பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உறுதியாய் பற்றி கொண்டோம், உம்மையே நம்பி உள்ளோம்.
உறுதியாய் பற்றிக் கொண்டோம், உம்மையே நம்பியுள்ளோம்.
பூரண சமாதானம்
பூரண சமாதானம்
புவிதனில் தருபவரே, தினமும் புவிதனில் தருபவரே. புதிய பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம். புகழ்ந்து பாடல் பாடி பாடி இயேசு ராஜாவை கொண்டாடுவோம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ரோமர் புஸ்தகம் 12ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ரோமர் 12:12. நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள். இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாம் கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஏனென்றால் அந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. வேதம் சொல்லுகிறது, ரோமர் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம், மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது என்று இங்கே எழுதப்பட்டிருக்கு. ஆகவே கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே நாம் உறுதியாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த நம்பிக்கை ஒரு நாளும் நம்மை வெட்கப்படுத்தாது. காரணம், நமக்கு தேவன் ஈவாக கொடுத்த பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளனாலே அந்த தேவனுடைய அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினால் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. தேவ அன்பு நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியினாலே ஒரு நாளும் நாம் வெட்கப்பட்டு போகவே மாட்டோம். அந்த அன்பை நம் உள்ளத்திலே ஊற்றின ஆண்டவர் ஒருபோதும் மாறாதவர். அவர் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும் பொழுது நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஒரு நாளும் நான் வெட்கப்பட வேண்டிய சூழ்நிலையிலே ஆண்டவர் நம்மை விடவே மாட்டார். ஆகவே இந்த காலை வேளையில நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது.
அடுத்ததாக உபத்திரவத்திலே பொறுமையாய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே நாம் நம்பிக்கையிலே முதலாவது உறுதியாய் இருக்க வேண்டும். எபிரேயரின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நாம் ஆரம்பத்தில் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. முடிவு பரியந்தம் அந்த நம்பிக்கையை நாம் பற்றி கொண்டு இருக்கும் பொழுது, உறுதியாய் பற்றி கொண்டிருக்கும் பொழுது நமக்கு கிறிஸ்துவிடத்திலே ஒரு பங்கு இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில நாம் உபத்திரவங்கள் வரும் பொழுது பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஏனென்றால் நமக்கு கிறிஸ்துவிடத்திலே ஒரு பங்கு இருக்கிறது. அவர் நமக்காக பாடுகளை அனுபவித்தார், அவர் உபத்திரவப்பட்டார். ஆகவே இந்த காலை வேளையிலே நாம் உபத்திரவத்தை குறித்து ஒருபோதும் சோர்ந்து போகக்கூடாது. அந்த உபத்திரவத்திலே நாம் பொறுமையாயிருக்கும் பொழுது, பக்தனாகிய யோபுவை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவன் பொறுமையாயிருந்தான். அந்த உபத்திரவத்தின் மத்தியிலே, பாடுகள் மத்தியிலே அவன் பொறுமையாயிருந்தான். கர்த்தர் அவன் இழந்த எல்லாவற்றையும் 2 மடங்கு திரும்ப கொடுத்தார். நல்ல சரீர சுகத்தை அவனுக்கு கொடுத்தார். நீடித்த நாட்களை அவனுக்கு கொடுத்தார். இந்த காலை வேளையிலே ஆரம்பத்திலே நாம் கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம், பிரச்சனைகள் வரலாம், பாடுகள் வரலாம், உபத்திரவங்கள் வரலாம். யோபு எவ்வளோ உபத்திரவப்பட்டார், சரீரத்தில் பாடுகள், அவருடைய எல்லாவற்றையும் இழந்தார். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்தி கொண்டே இருந்தார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஆண்டவரை துதித்து கொண்டே இருந்தார். ஒருபோதும் ஆண்டவரை பற்றி அவர் குறை சொல்லவே இல்லை. இந்த காலை வேளையில நாம் அந்த நம்பிக்கையில உறுதியாக இருக்கும் பொழுது நமக்கு கிறிஸ்துவிடத்தில் ஒரு பங்கு இருக்கிறது. உபத்திரவத்திலும் கூட கிறிஸ்துவோடு கூட உள்ள பங்கினாலே அந்த உபத்திரவம் இன்னும் நமக்கு பொறுமையை கற்றுக் கொடுக்கிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம் சொல்லுகிறது, உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணாமலும் அருவருக்காமலும் தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை ஒருபோதும் ஆண்டவர் அற்பமாய் எண்ணுகிற ஒரு தேவன் அல்ல, அருவருக்கிற ஒரு தேவன் அல்ல. நான் உபத்திரவப்படும் பொழுது அவர் என்னோடு கூட அவர் இணைந்திருக்கிறார். தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமலும் இருந்து அவன் அந்த உபத்திரவத்தின் நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது, ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவனை கேட்டருளினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உபத்திரவப்பட்டும் பொழுது ஆண்டவர் நம்மை அப்படியே தள்ளிவிடுகிற தேவன் அல்ல. நம்முடைய கூக்குரலுக்கு ஆண்டவர் பதில் கொடுத்து உதவி செய்கிற தேவனாயிருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நாம் உற்சாகமாய் காணப்படுவோம். நிச்சயமாகவே ஆண்டவர் நம்முடைய உபத்திரவத்திலே நாம் பொறுமையாயிருக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்துவார். மாத்திரமல்ல, ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலைகளிலும் ஆண்டவருடைய சமூகத்தை நாம் விட்டுவிடவே கூடாது. அவருடைய சமூகத்திலே நாம் ஜெபிக்கிற அந்த ஜெப நேரத்தை விட்டுவிடவே கூடாது. அந்த ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்கும் பொழுது அந்த ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கும். கொலோசையர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுகிறது, இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று அங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. எப்படி நாம் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருப்பது? விழித்திருந்து ஜெபிக்க வேண்டும். நாம் விழித்திருந்து ஜெபிக்க வேண்டுமானால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஸ்தோத்திரத்தோடு கூட ஜெபத்தில் விழித்திருங்கள் என்று சொல்லி. நாம் ஸ்தோத்திர பலிகளோடு ஆண்டவரிடத்தில் ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபம் உறுதியானதாய் மாறுகிறது. அந்த ஜெபம் அதிக பலனை கொண்டு வருகிறது. இடைவிடாமல் ஜெபிக்க அந்த ஜெபம் நமக்கு உதவி செய்கிறது. ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபம். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம்முடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் குறித்து நாம் கவலைப்படாதபடி ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லி. ஆகவே ஜெபத்திலே நாம் உறுதியாய் தரித்திருக்க வேண்டுமானால் நாம் பெற்றுக்கொண்டோம் என்று விசுவாசித்து ஆண்டவரை ஸ்தோத்தரித்து நம்முடைய விண்ணப்பங்களை ஆண்டவரிடத்தில் சொல்லும் பொழுது நிச்சயமாகவே நாம் அந்த பதிலை பெற்றுக்கொள்வோம். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, ஜெபத்தில் உறுதியாய் தரித்திருங்கள். மூன்று காரியத்தை இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. கிறிஸ்துவின் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையிலே நாம் சந்தோஷமாய் இருக்க வேண்டும். உபத்திரவத்தின் நேரத்திலே நாம் பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். அதே நேரத்தில் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்களும் நம்முடைய அனுதின வாழ்க்கையில நாம் கடைபிடிக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை உயர்த்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். நாம் எதிர்பார்த்திருக்கிற, நாம் நம்பியிருக்கிற, நாம் வேண்டிக் கொண்ட எல்லாவற்றுக்கும் ஆண்டவர் பதில் கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நம்பிக்கையில சந்தோஷமாயிருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள், ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருங்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் எந்த பகுதியிலே சந்தோஷத்தை இழந்தார்களோ மறுபடியும் கிறிஸ்துவின் மேல் முழு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை வைத்து அந்த சந்தோஷத்திலே பெருக நீர் உதவி செய்யும் சுவாமி. உபத்திரவ நேரத்திலே பொறுமையை இழந்து போய் யார் யார் தங்களுடைய வாழ்க்கையில இன்னும் வேதனையை கூட்டிக் கொண்டார்களோ இந்த காலை வேளையில அவர்களுக்கு பொறுமையை தாரும் ஆண்டவரே. பொறுமையாய் காத்திருக்கும் பொழுது கர்த்தர் நிச்சயமாய் நமக்கு உதவி செய்வார் என்கிற ஒரு நம்பிக்கையை அவர்களுக்கு ஆண்டவர் தாரும். அதே நேரத்தில் ஒவ்வொருவரும் ஜெபத்திலே உறுதியாய் தரித்திருந்து தேவனுடைய மேன்மையான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.